வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் திருமணம் ஆகாத நடிகைகள், அதாவது முப்பத்தஞ்சு வயசுலேருந்து எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் எடுத்திருக்கோம். முப்பத்தஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிறவங்கள எடுக்கலை. நிறைய நடிகைகள் இருக்காங்க. அதாவது சினிமாவில் நடிக்கும்போது நடிகர் நடிகர்கள் அப்படிங்கிறது வந்து எழுபத்து அறுபது எழுபது அறுபத்தஞ்சு அப்படி வரிசையாக இப்போ அப்போ வரைக்கும் அவங்க ஹீரோவாகவே நடிப்பாங்க. பட் ஹீரோயின் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜ் தான், ஒரு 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 பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் நடித்தா கூட ஹீரோயின் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து வேறு லெவலுக்கு போயிடுவாங்க. ஒரு அக்கா கேரக்டர், அம்மா கேரக்டர் அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க. அப்படி இருக்கிற அவங்க பார்த்திங்கன்னா நிறைய பேர் அவங்களோட சூழ்நிலைகள், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இல்லை விருப்பம் இல்லாமல் கல்யாணம் முடியாமையே நிறைய பேர் இருக்காங்க. அவங்க யாரெல்லாம் அப்படிங்க இருக்காங்க, தமிழ் சினிமாவில் இருக்காங்க அப்படிங்கிறத வரிசையாக பார்க்கலாம். நடிகை தபு வயசு ஐம்பத்தி ரெண்டு. நடிகை ஜனனி வயசு முப்பத்தி ஆறு. நடிகை ஸ்ருதிஹாசன் வயசு முப்பத்தி ஆறு. பிரியானந்த் வயசு முப்பத்தி ஆறு. டாப்ஸி வயசு முப்பத்தி அஞ்சு. நடிகை ஆண்ட்ரியா வயசு முப்பத்தி ஆறு. பிந்து மாதவி வயசு முப்பத்தி ஆறு. நடிகை ஷெரின் வயசு முப்பத்தி ஏழு. நடிகை சதா வயசு முப்பத்தி எட்டு. அனுஷ்கா வயசு நாற்பத்தி ஒன்று. நடிகை அஞ்சலி வயசு முப்பத்தி ஆறு. நடிகை மீரா சோப்ரா வயசு முப்பத்தி ஒம்பது. நடிகை கிரண் வயசு நாற்பத்தி ஒன்று. நடிகை பூனம் பாஜ்வா வயசு முப்பத்தி ஏழு. நடிகை மும்தாஜ் வயசு நாற்பத்தி நாலு. நடிகை kowsalya வயசு நாற்பத்தி நாலு. நடிகை trisha வயசு நாற்பத்தி ஒன்று. நடிகை நக்மா வயசு ஐம்பது. நடிகை சித்தாரா வயசு ஐம்பத்தி ஒன்று. நடிகை கனகா வயசு ஐம்பத்தி ஒன்று. நடிகை கோவை சரளா வயசு அறுபத்தி ரெண்டு. நடிகை சோபனா வயசு ஐம்பத்தி நாலு. நடிகை சச்சு வயசு எழுபத்தாறு. இதுபோல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோவும் உங்களை வந்து சேரும்.